ஆயிஷா, மருந்து ரெடி ஆகிட்டு இருக்கா?
ஆ, நீங்க சொன்ன மாதிரியே வில்வம், துளசி, வேப்பில மூணையும் சமமா எடுத்து சாறு புழிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை இதுதான்.
ஆமாப்பா, அந்த ராசாத்திக்கு நேர்ந்த கதி இந்த பையனுக்கு நேர்ந்துடக்கூடாது இல்லையா?
பயப்படாத ஆயிஷா, அதுக்குள்ளதான் நம்ம முடிச்சுக்கிட்டோமே. பையன் நம்ம கண்காணிப்பில் இருக்கிற மாதிரி செஞ்சிட்டோம்ல. பிரகாஷ் பாதிக்கப்பட்டிருக்கிறது ரத்த காட்டேரிங்கிற தீய சக்தியினால. அதுக்கு இந்த தெய்வ சக்தி நிறைஞ்ச மூலிகை சாறு தான் சரியான மருந்து. எனக்கு என்னமோ நாம சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
மூசா, எப்படியாவது பிரகாஷ்க்கு எதுவும் ஆகாம காப்பாத்திரு.
தைரியமா இருக்குக்கா. என்கிட்ட சக்திகள் இருந்தாலும் நான் நம்புறதும் அந்த கடவுளை தான். ஏன்னா தெய்வ சக்திக்கு மிஞ்சின சக்தி வேற எதுவுமே இல்லை. கண்டிப்பா இந்த மூலிகை சாறு பிரகாஷ் அண்ணனை ஆபத்துல இருந்து காப்பாத்தும்.
என்னங்க, என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்க போல.
ஆமாண்ணே, உங்களுக்கு இப்படி ஆனதுக்கு அவங்களும் ஒரு காரணம்னு தாராக்கா ஃபீல் பண்றாங்க.
எங்க அம்மா இப்படி சொல்லி சொல்லி அப்படி ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. தாரா, நீங்க பிராக்டிக்கலா பேசுறவங்க. நானா தேடிக்கிட்ட துன்பத்துக்கு நீங்க என்ன செய்ய முடியும்?
என்னங்க, மூலிகை சாறு ரெடி.
என்ன ஆயிஷா? சரி.
ரொம்ப நேரமா காக்க வைக்க கூடாது, உங்க கையாலேயே கொடுத்துருங்க.
பாட்டி, அத உங்க கையாலே பிரகாஷ் அண்ணனுக்கு கொடுங்க.
சரிப்பா, இந்தாப்பா, ஒரே மடக்கா குடிச்சிரு.
ஏங்க, ரொம்ப கசக்குமா?
எந்த மருந்தா இருந்தாலும் கசக்கதான் செய்யும் பிரகாஷ். இப்போ இது உங்களுக்கு ரொம்ப அவசிய தேவை. உடனடியா குடிங்க. நேரம் கடத்தாம முதல்ல குடிங்க.
அவ்வளவுதான்ப்பா, மருந்து வயிற்றுக்குள்ள போயிடுச்சுல, எங்கேயும் அலையாத, ரெஸ்ட் எடுத்துக்க.
பிரகாஷ், என்னாச்சு? உடம்பு ஏதாவது பண்ணுதா?
அந்த மருந்து சாப்பிட்டதுல இருந்து உடம்பு என்னவோ போல இருக்கு தாரா. மயக்க வர மாதிரி இருக்கு, தலையெல்லாம் வலிக்குது.
சரி, படுத்து ரெஸ்ட் எடுங்க. படுத்து ரெஸ்ட் எடுங்க. பிரகாஷ், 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 என்னாச்சு? என்ன பண்ணுது பிரகாஷ்? ஐயோ பிரகாஷ், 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 என்னாச்சு? Prakash, okay, you will be all right. Okay, பார்த்து போங்க.
யார் இந்த பொண்ணு? வீட்டு வரைக்கும் வந்துட்டு ஒண்ணுமே கேட்காம போறா?
தலைவர் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறார். வாருங்கள், நாம் சென்று சாந்தப்படுத்தி அவரது மனநிலையை மாற்றுவோம்.
வேண்டாம் துர்முகி, தலைவர் எப்பொழுதும் தனிமையைத்தான் விரும்புவார். நாம் அவரை தொந்தரவு செய்யாமல் இருந்தாலே போதும். ஒரு சில நாட்களில் அவரே சகஜ நிலைக்கு திரும்பி வந்து விடுவார்.
இதுதான் உண்மையான அடிமைக்கு அழகா? சோதனையான நேரத்தில் அருகில் இருந்து தோள் கொடுக்க வேண்டும். தலைவர் பேசாமல் இருந்தால் அவர் தனிமையில் இருப்பதை விரும்புகிறார் என்ற அர்த்தமா? அவர் நிலைமையிலிருந்து இறங்கி வந்து நம்மிடம் கேட்க தயங்கலாம் அல்லவா?
நீ சொல்வது அத்தனையுமே எனக்கு தெரியாததில்லை. ஆனால் அவரை எப்படி அணுகுவது என்பதில்தான் சற்று தயக்கம்.
பல வருடம் தலைவருடன் இருக்கும் நீயே இப்படி நினைத்தால் நமது இனத்தில் புதிதாக சேர்ந்திருக்கும் ராஜாத்தி என்ன நினைப்பாள்? நீங்கள் இருவரும் விட்டுவிட்டாலும் நான் அப்படியே இருந்துவிட முடியாது. தலைவர் மொஹாம்போ சோர்ந்திருக்கும் போது தளபதி துர்முகி சும்மா இருக்க முடியுமா? அதனால் நான் ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறேன். அதை கண்டதும் தலைவர் நிச்சயம் மனம் மாறி விடுவார்.
அப்படி என்ன பெரிய பிரமாதமான ஏற்பாட்டை செய்திருக்கிறாய் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
தலைவரிடம் சொல்லும் போது தெரிந்து கொள். வாருங்கள்.
வருகிறோம்.
தலைவரே மொஹாம்போ, வழக்கத்திற்கு அதிகமான நேரம் நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்களே, ஒன்றும் புரியவில்லையே.
நாம் போக வேண்டிய பயணம் மிக நீண்டது, தூரமும் மிக அதிகமானது. ஆனால் எப்படி எப்படி நமக்கு போடப்பட்டிருக்கும் முட்டுக்கட்டைகளை முறியடித்து நமது இனத்தை பெருக்குவது எப்படி? அதை பற்றி தான் இடைவிடாத சிந்தனை. அதனால்தான் அதிக நேரம் தனிமையை நாடுகிறேன்.
புது எதிரி மூசா உங்கள் நிம்மதியை பறித்து விட்டானா?
ஆம், அடுத்து அவன் என்ன செய்வான், எப்படி நமக்கு தடைகளை ஏற்படுத்துவான் என்று தெரியாது.
தலைவரே மொஹாம்போ, நீங்கள் இதற்கு முன்பு எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ எதிரிகளை சந்தித்திருக்கிறீர்கள். மூசா சிறுவன். உங்களுடைய அனுபவ அறிவுக்கு முன்னால் அவனால் தாக்கு பிடிக்க முடியாது.
என்னை பற்றியும் என் திறமை பற்றியும் நீயாவது முழுமையாக தெரிந்து வைத்திருக்கிறாயே.
நானும் தான் மொகாம்போ.
உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் உன்னிப்பாக கவனித்து அதற்கு அர்த்தம் என்ன என்பதையும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன்.
நீ ஒருத்திதான் எனக்கு ஆறுதல். ராசாத்தி புதியவள். மற்றவர்களை நான் எதில் சேர்ப்பது
மொகாம்போ, நானும் உங்களுக்காக தனிமையில் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் மொகாம்போ.
என்னவென்று?
இது நம்ம தலைவருக்கு இப்படியெல்லாம் ஆகி போயிருச்சே என்று.
தலைவனுக்கு ஒன்று என்றால் ஓடோடி வந்து ஒத்தாசை செய்ய வேண்டும். ஆனால் உலகமே அஞ்சும் இரத்த காட்டேரிகளின் தலைவனுக்கு தக்க சமயத்தில் தோள் கொடுக்க ஆள் இல்லை.
நான் இருக்கும் பொழுது நீங்கள் அப்படி சொல்லலாமா மொஹாம்போ?
துர்முகி, இந்த தலைவன் பதவி வெளிப்பார்வைக்கு சுகமானது. ஆனால் உண்மையில் மிகவும் சுமையானது. என் சாதனைகளை பாராட்ட ஆளும் இல்லை, நான் வேதனைப்பட்டால் ஆறுதல் சொல்ல ஆட்களும் இல்லை.
இந்த துர்முகி இருக்கிறேன். உங்கள் சுகம் துக்கம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். வாருங்கள் உள்ளே. உங்களுக்காக பிரத்யேகமாக தனி அறை ஒன்றை ஏற்பாடு செய்து ரசனையோடு அலங்கரித்து வைத்திருக்கிறேன்.
அப்படியா?
வாருங்கள்.
என்ன துர்முகி, ஏதோ ஏற்பாடு என்றாய், ஏகாந்தம் என்றாய், கடைசியில் இருட்டறையில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றாய். இருட்டறையில் ஏகாந்தம் எப்படி வரும்?
அவசரத்தில் பிறந்த அகோரா, சற்று பொறு.
ஆஹா, அற்புதம், அருமை அருமை, அபாரம், பிரமாதமான ஏற்பாடு. துர்முகி, என் மனநிலையை அடியோடு மாற்றிவிட்டாய்.
உங்கள் ஆசனத்தில் அமருங்கள் மொஹாம்போ. தலைவர் என்றால் தனி அறை இருக்க வேண்டும். அவருக்குரிய சிம்மாசனத்தில் அமர்ந்து கம்பீரமாக கட்டளையிட வேண்டும். இப்பொழுதுதான் நீங்கள் மிகவும் அழகாக தோன்றுகிறீர்கள்.
தலைவர் ஏற்கனவே அவள் பக்கம் சாய்ந்து விட்டார். அதற்குள் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்து அவரை உருக்கி விட்டாளே சண்டாளே.
ம் ம் ம்
துர்முகி, தளபதி பதவிக்கு உன்னை விட்டால் பொருத்தமான ஆளே கிடையாது.
ம்.
தலைவரே மொகாம்போ, நான் கூட இதே மாதிரி.
வேண்டாம் அகோரா, எதுவும் பேச வேண்டாம். நான் சற்று சந்தோஷமான மனநிலையை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் 2 நாள் கழித்துச் சொல்.
இந்த சாதாரண யோசனை ஏன் எனக்கு தோணல? ச்சே!
என்னடா 3 நாளாக ஊரில் இல்லை, ஊர் நிலவரம்லாம் எப்படி இருக்கு? வட்டி வசூல்லாம் ஒழுங்காக போயிட்டுருக்கா? பணம் வாங்கினவெல்லாம் ஒழுங்காக திருப்பி தரானா? என்னடா
அண்ணே, அந்த முனியாண்டி மட்டும் ரொம்ப தகராறு பண்றானே.
அவனை எப்படி டீல் பண்ணி பணத்தை வாங்கணும்னு எனக்கு தெரியும். அவனை நான் பார்த்துக்கிறேன். டேய் சேனை, யாரா அந்த சின்ன பையன்?
சொல்லுங்கண்ணே.
நீரோட்டம் தாசை வச்சு நான் சாதிக்க வேண்டிய காரியத்தை நாசமாக்கிட்டான்டா. எங்க இருந்துடா வந்திருக்கான் அவன்? பார்த்தா டவுன் கான்வென்ட்ல படிச்சு வர பணக்கார வீட்டு புள்ள மாதிரி இருக்கான். நம்ம ஊர் குடி வந்த கொஞ்ச நாள்லயே அவன் கொடியை நாட்டிட்டான்டா.
அதானே எனக்கும் ஆச்சரியமா இருக்குண்ணே.
அண்ணே, அவனை பத்தி கொஞ்சம் விசாரிச்சேன். அவன் பேரு மூசாவான். அவங்க தாத்தா டவுன்ல இருக்கிற ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவரான்.
அப்படி என்னடா பண்ணிட்டான் அவன்? ஊர்ல இருக்கிற பாதி பேர் அவனை கையெடுத்து கும்பிடுறாங்க.
அண்ணே, அவன் பாட்டி ஒரு மருத்துவச்சினே, எல்லா விதமான வியாதிக்கும் இலவசமா வைத்தியம் பார்த்து மருந்து கொடுக்குதுண்ணே.
போதா குறைக்கு அவன் தாத்தா ஆடு மாடு மேய்க்கிற பசங்களெல்லாம் கூட்டு வச்சு எழுத படிக்க கற்றுக் கொடுக்குறாராம்.
இந்த பையனோட அப்பா அம்மா பக்கத்து ஊர்ல நடக்கிற சந்தையில வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க.
நீ சொன்ன விஷயம்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டவே மாட்டேங்குதுடா. கிழவி என்னடானா ஓசியிலே பாடம் சொல்லித்தரான், கிழவி என்னடானா ஓசியிலே வைத்தியம் பார்க்குறா. ஆனால் புள்ள பொண்டாட்டி 2 பேரும் சந்தையில் போய் வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் ஏதோ கோக்குமாக்கு இருக்கிற மாதிரியே தெரியுது.
அண்ணே, அவங்கள பார்த்தா தப்பான ஆளுங்க மாதிரி தெரியலண்ணே.
ஆமாம், உலகநாத மாவன் இவன் வீட்டில் அடிக்கடி தென்படுறானே.
அண்ணே, நாளைக்கு அவங்கள பத்தி விசாரிச்சுட்டு விவரமா வந்து சொல்றேனே.
இவனுங்களை இந்த ஊரை விட்டே கிளப்புனாதான்டா நமக்கு நிம்மதி. அதுக்கு தோதா ஏதாவது விஷயம் சிக்குதான்னு பாரு. அப்பதான் அதை வச்சு உலகநாதனுக்கு இவனுக்கும் சண்டையை மூட்ட முடியும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணே.
புரிஞ்சுதுண்ணே.
வாங்கடா.
மூசா, நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இப்பதான் பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிருக்கோம்.
ஆயிஷா, அவன் என்ன சாதாரணமான பையனா? நம்ம பூதகுலத்துக்கே பெருமை தேடி தர போறவன். எந்த கண்டமும் அவனை ஒண்ணுமே பண்ணாது.
நீங்க 1000 தான் சொன்னாலும் எந்த ஆபத்து வராதுன்னு சொன்னாலும் மூசா ஏன் பேரங்க?
மூசா, ஒரு முக்கியமான விஷயம். இந்த டிராகுலாக்களை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காகவே சென்னையில ஒருத்தர் இருக்காரு. நான் இப்போதான் ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன். நாங்க போனேன்னா நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண முடியும்.
நமக்கு ரொம்ப அவசியமானது. சரி, நீங்க எப்ப போய் அவரை பார்க்க போறீங்க?
இப்போவே ஒரு நாள், அதிகபட்சம் 2 நாள்ல நான் வந்துடுவேன்.
நிறைய விஷயங்களோட வாத்தாரா.
சரி தாத்தா, அப்ப நான் கிளம்புறேன்.
கொஞ்ச நாள் பழகினாலும் இதுதான் பாசம்ங்கிறது. பெத்த பொண்ணை விட்டுட்டு போற மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அம்மா பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாம்மா.
உங்களை எல்லாம் என்னால் என்னைக்கும் மறக்க முடியாது பாட்டி. நான் போயிட்டு வரேன் தாத்தா. வரேன் பாட்டி.
ம்.
பாய்.
பாய்க்கா, போயிட்டு சக்சஸா வாங்க.
வரேன். ம், பாய். ஆ பிரகாஷ், நான் தாரா பேசுகிறேன்.
நேர்ல பாரு, நான் வந்துட்டே இருக்கேன் தாரா. எங்கெங்க பேக்கோட கிளம்பிட்டீங்க?
அவசரமாக ஊருக்கு போக வேண்டியது இருக்கு பிரகாஷ்.
ஊருக்கா?
அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலான்னு. போயிட்டு உடனே 2 நாள்ல வந்துடுவேன். If you don't mind, என்னை பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் ட்ராப் பண்ணுறியா? நான் பஸ்ஸை பிடிச்சிட்டு போயிடுவேன்.
ஆ சரி, ட்ராப் பண்ணிடுறேன். நீங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்கேயே தங்கிடாதீங்க. நாங்கெல்லாம் இங்க இருக்கோம். போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
ம் ம். இது நான் உங்களுக்காக வாங்கின கிஃப்ட். காலையிலேயே கொடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். கையை காட்டுங்க, காட்டுங்க. எந்த சூழ்நிலையிலையும் இதை நீங்க கழட்டக்கூடாது. யார் கேட்டாலும் தரவும் கூடாது. ஏன்னா இது நான் உங்களுக்கு கொடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட். ம்,
தாரா எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் தான். நான் இருக்கிற வரைக்கும் இது என்கிட்டயே இருக்கும். ப்ராமிஸ்.
ஓகே.
டைம் ஆச்சு, போலாமா?
ம்
நான் வண்டியை திருப்பிக்கிறேன்.
ம் ம்.
போலாமா?
போலாம்.